அனைவருக்கும் வணக்கம். சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கொண்டும். அதாவது சொந்த சகோதரர்கள்லாம் இங்க யாரு? என்னுடைய உடன் பிறந்தவர்கள் மட்டுமா? இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொரு தோழனும் தோழியும் என்னுடைய சொந்த சகோதரர்கள் தான். ஆமா, நமக்கு என்ன துன்பம்? அப்படிப்பட்ட துன்பம் என்ன? அந்த துன்பம் என்ன நமக்கு வந்து சாதலை வந்து உட்படுத்துது? ஒரு அழகான திருக்குறள் ஒன்று இருக்கு. என்னன்னா, வினை திட்பம் என்பதொருவர் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற. ஒரு செயலை செய்து முடிக்கணும் அப்படின்னா நமக்கு வலிமையான சிந்தனை தான் முதலே தவிர மித்தது எல்லாமே அதுக்கப்புறம் தான். அப்படிப்பட்ட சிந்தனையே இல்லாம பண்றதும் அப்படிப்பட்ட சிந்தனையை கொள்றதும் மரணம் தான். அப்படிப்பட்ட மரணத்தை நிகழ்த்தும் சமூகத்தை நம்ம உருவாக்கி கொண்டிருக்கோமா? அப்படிப்பட்ட மரணத்தை நிகழ்த்தக்கூடிய விசை திருப்புகள் நமக்குள்ள என்ன? முதலாவது சமூக வலைதளம். நண்டுகளின் கதை உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஜாடிக்குள்ள 100 நண்டை போட்டு அதனோட மூடியை திறந்து வச்சீங்கன்னா ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நாள் ஆனா கூட ஒரு நண்டு கூட வெளியில போகாது. ஏன்னா மேலே ஏற நண்டை பிடிச்சி இன்னொரு நண்டு இழுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட சமூகமா நாம இங்க இருக்கோமா? புதிய முயற்சிகள் செய்ய அந்த நாட்களிலிருந்து இங்க வருவதற்கு 100 அல்ல 1000 மடங்கு தைரியத்தை ஏற்படுத்தி ஒருத்தங்க இங்க வந்தாங்கன்னா, டேய் அவன் கேவலம் பண்றாடா, அந்த வார்த்தையில எவ்வளவு வலி இருக்குங்கிறது அங்க அவமானப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு கேலிகளையும் அவ்வளவு எதிர்மறைகளும் நிறைந்த ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கி கொண்டிருக்கோமா? ஒரு வெள்ளை நிறை பேப்பர்ல கருப்புள்ளி வச்சா அந்த கரும்புள்ளியை மட்டும் பார்க்காம அங்க இருக்கிற வெண்ணிறத்தை பார்த்தோம்னா இன்றைக்கு எத்தனையோ 100 பாரதி, 100 காமராஜர், 100 இளையராஜான்னு இங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க. மன்னிக்கவும், 100 அல்ல 1000. நம்மளுடைய ஊக்குவிக்கும் திறன் இங்க வந்து கம்மியா இருக்கிறங்காட்டி எவ்வளவு இளைஞர்கள் வழி தப்பி போறாங்க. அவங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுங்காட்டி அவங்களுடைய புதிய முயற்சிகள் இங்க எங்குமே வர்றது கிடையாது. அடுத்து போதைப் பொருள். போதைப் பொருள்னா அப்படியே லுங்கியை கட்டிட்டு அப்படி நின்றுட்டு ஆடிட்டு இருந்தா அவங்க வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவங்கன்னு அர்த்தமா? இல்லை. அதையும் தாண்டி நிறைய புதிய புதிய போதைப் பொருள்கள் இருக்கு. அவர்களிடம் பேசி பழகினால்தான் தெரியும் அவர்கள் போதைப் பொருள்களுக்கு அடிமையா இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு விசை திரும்பி தன்னுடைய நோக்கம் என்ன, தன்னுடைய இலக்கு என்னன்னு சொல்லி இலக்கில்லாத ஒரு குதிரை போல ஓடிக்கொண்டிருக்காங்க. இலக்கில்லாத குதிரை எங்கன்னா தன் இழைத்து கொள்ளும் வரைக்கும் அது ஓடிக்கொண்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு குதிரையாக இந்த சமூகத்துல அவங்க ஓடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமூகத்தை நிறுத்தி வச்சுட்டு நமக்குள்ள எப்படி ஒரு நல்ல மாற்றம் கொண்டு வர முடியும்? மன்னிக்கவும்.
அடுத்து.